அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. இன்றைக்கி பண நிர்வாகம் அல்லது சொத்து நிர்வாகத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். பணம் யார் தான் வேணான்னு சொல்ல போகிறா? எல்லாருக்கும் பணம் வேணும். இந்த பணம் நேர்மையாக சம்பாதிக்கணும், அது ஒரு பக்கம். ஆனால் வந்த பணத்தை தக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். பணம் வந்து நதி மாதிரி ஓடிட்டே இருக்கும், அதை நிறுத்த முடியாது. ஸோ நிறுத்த முயற்சி பண்ணுறது இல்லை, சரிங்களா? வருமானம் செலவு. வருமானம் எவ்வளோ வந்தாலும் செலவும் வந்துகிட்டே இருக்கும். செலவுக்காக வருமானமாக, வருமானத்துக்காக செலவா? அப்போ செலவிலிருந்து வருமானம் உருவாக்கணும். இது பண்ண தெரிஞ்சவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க, பொருளாதாரத்தில் ஜெயிக்கிறாங்க. இதில் தமிழர்கள் தொன்று தொட்டே பெரிய ஆளுங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க. பெரிய பெரிய எக்கனாமிஸ்டெல்லாம் பிச்சை வாங்கணும் இங்கே. அந்த மாதிரி இருந்த ஜனங்க தான் நாம். ஆனால் டீவியேட் ஆகி போய் நமக்கு பண நிர்வாகமே தெரியாத இடத்துல வந்து நிற்கிறோம். இதை ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறேன். பெரிய பெரிய ராஜாக்கள் வாழ்ந்த ஊர். ஆனால் பெரிய பெரிய அரண்மனைகள் எங்கேயாவது நீங்கள் பார்க்குறீங்களா? இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக இருக்கிறது தான் பார்ப்பீங்க. 1000 வருஷத்துக்கு முந்தின அரண்மனைகள் பார்க்குறீங்களா? இருக்கவே இருக்காது. ஆனால் 1000 வருஷத்துக்கு முந்தின கோவில்களை நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. அப்போது இந்த பொருளாதார நிர்வாகம்னு வரும்போது எது முதலீடு அப்படின்னு ராஜாக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். தன்னுடைய ஜனங்கள் தான் முதலீடு. ஜனங்களுக்கு அடிப்படை உணவு கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியும். கோவில்கள் ஊர் எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசாக கோவில் இருக்கும். கோவில் எங்கே இருக்குன்னா அந்த ஊர்லேயே எது மேட்டு பகுதியோ, எங்கே வெள்ளம் வராதோ அந்த இடத்துல கோவில் கட்டுவாங்க. கோவிலில் பெரிய இடம் இருக்கும். எந்த அளவுக்கு இடம் இருக்கும்னா வெள்ளமே வந்துட்டா ஊரே முழுகுனா கூட அந்த ஜனங்க அத்தனை பேரையும் கோவிலுக்குள்ளார சேஃபாக வைக்க முடியும். அவ்வளோ பேருக்கும் சோறு போடுறதுக்கான தானிய கிடங்கு இருக்கும். கோவில் வந்து ஒரு ஸ்டோர் மாதிரி இருந்தது. நெல் மணிகளை சேர்த்து வைக்கக்கூடிய தானிய கிடங்குகளாக தான் கோயில்களே இருந்தது. இங்கே கூட செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. கணக்கு பிள்ளைய ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. நெல்லை அறுத்தாங்கன்னா அந்த பெருமாள்கிட்ட வச்சு கணக்கு காமிச்சிட்டு தான் எடுத்துகிட்டு போகணுன்ற பழக்கங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்க கோயில்களெல்லாம் கேள்விப்படுறேன். இதெல்லாம் இன்றைக்கும் சம்பிரதாயங்களாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அப்போது ஒரு ஊருக்கு முதல்ல மக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிறது தெளிவாக இருந்தது அரசாங்கம். அப்போது அவங்க முதலீடுகள், பண நிர்வாகம் எப்படிலாம் இருந்ததுன்னா, அரண்மனையை பெருசாக்கலை.
கோவில்களை பெருசாக்குனாங்க. பொதுஜனம்தான் முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக்கக்கூடிய கோவில் நிர்வாகம். இப்போ வேறு மொழிகள் வேறு மதங்கள் இங்கே இருக்கலை. அதனால் அடிப்படையாக மதம்னு ஒன்று தனியாக இருக்கலை, ஒரே மதம்ன்ற கொள்கை தான் அங்கே இருந்தது பெருசாக. வழிபாட்டு முறைகளில் வித்தியாசம் இருந்ததே தவிர தெய்வம் ஒன்று தான் அப்படிங்கிற தெளிவும் அன்றைக்கி இருந்தது அரசாங்கங்களுக்கு. இதில் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது போது தன்னிறைவு அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தது. ஆடம்பரம்ன்ற வார்த்தை வேறு மாதிரி இருந்தது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது அடிப்படை தேவைகள். இந்த மூணும் தன்னிறைவாக இருந்தாங்க. தனக்கு வேண்டிய சாப்பாடுகளை அவங்களே உற்பத்தி பண்ணாங்க ஜனங்க. அதுக்கு யார் கையும் எதிர்பார்க்கலை. ஆனால் எக்ஸ்ட்ராவாக என்ன விளையுதோ அதை கோவிலில் வந்து சேமித்து வச்சாங்க. அது அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் கஜானாவில் கொண்டு வந்து சேர்க்கறதுன்னுவாங்க. அப்படி தான் இருந்தது. இப்போது கோவிலுக்கு அந்த விளக்கு போடுறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அப்போ அதுக்கு ரெகுலராக நெய் தேவை, எண்ணெய் தேவை. இதுக்கு ராஜராஜன் செய்ததாக எனக்கு கேள்விப்பட்டதை நான் சொல்கிறேன். 1000 ஆடுகளை தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஆடு மேய்க்கிற வேலையை அவன்கிட்ட கொடுக்குறாரு. எப்படி பாருங்கள், தண்டனை கூட எப்படி இருக்குது பாருங்கள். 1000 ஆடு மேய்க்கணும், 1000 ஆடும் குட்டி போடும். அந்த குட்டி போட்ட ஆடை விற்று அவன் எடுத்துக்க வேண்டியது. அவனுக்கு வேண்டிய பாலெல்லாம் எடுத்தது போக நெய்யை உற்பத்தி பண்ணி அதை கோயிலுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது. எப்படி பண நிர்வாகம் பாருங்கள், சுயசார்புள்ள ஒரு நிர்வாகத்திறன் இப்படிலாம் இருந்தாங்க. கோவில்கள் இத்தனை வருஷம் இருந்தது. அப்போ அரண்மனை ஏன் நிற்கலைன்னா, அரண்மனை நிர்வாகத்துக்கு இந்த மாதிரி சிஸ்டம் மெயின்டைன் பண்ணாமல் கோவில் நிர்வாகத்துக்கு மட்டும் பல ஏக்கர் நிலங்கள் ஒதுக்கி வச்சு அதில் விளையிற விளை பொருட்களை கோவில் நிர்வாகத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்போது கோவில்கள் சுயசார்பு நிலையில் இருந்தது. அப்படி இருந்ததுனால தான் பல வருஷங்களாக பல ராஜாக்கள் மாறுறாங்க, பல சிந்தனை விதங்கள் மாறுது, நிர்வாக திறன்கள் மாறுது. ஆனாலும் கோவில்கள் இதை தாண்டி வந்ததுக்கான காரணம் நிர்வாகத்திறன். எனக்கு பொருளாதாரம் சொல்லிக் கொடுத்தவர் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். 100 ரூபா வந்ததுன்னா அந்த 100 ரூபா வெளியில் போகிறதுக்குள்ளார ஒரு 10 ரூபா எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு தான் அந்த 100 ரூபா வெளியில் போகணும். நம்ம லக்ஷ்மின்னு கும்பிடுறோம். அந்த லக்ஷ்மி நம்மக்கிட்ட வந்தால் அந்த லக்ஷ்மி நமக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு தான் வெளியில் போகணும். பணத்தை நிறுத்திடக்கூடாது, ஆனால் பணத்தை உருட்டணும்னு சொல்லுவாங்க, ஓட வைக்கணும். இது ரொம்ப முக்கியம். இதுக்கு பண நிர்வாகம் நீங்கள் கற்றுக்கணும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ALP ஜோதிடம் படிங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.